அறந்தாங்கியில் கோட்ட கலால் துறை சார்பில் மது போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர். கள்ளச்சாராயம் காய்ச்சுதல் மற்றும் விற்றல், மது அருந்துதல், மது அருந்தி வாகனம் ஓட்டுதல் மற்றும் போதைப் பொருட்களை தவறாக பயன்படுத்துதல் ஆகியவற்றுக்கு எதிராக பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நலன் கருதி விழிப்புணர்வு பேரணி கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. இந்த பேரணியை அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கோட்ட கலால் அலுவலர் பரணி மற்றும் தனி வட்டாட்சியர் ஜபருல்லா, கோட்ட கலால் ஆய்வாளர் முத்தரசன், தனி வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்ட பேரணியானது வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு செய்து துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். பேரணியில் போதைக்கு எதிரான கோஷங்களை மாணவிகள் அதிகாரிகள் முழங்கியவாறு சென்றனர். பேரணியில் சென்ற தனி வட்டாட்சியர் ஜபருல்லா மது போதையினால் ஏற்படும் விளைவுகள் குறித்து எடுத்துக் கூறினார். இந்நிகழ்ச்சியினை கோட்ட கலால் துறையினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
வேண்டாம் போதை பழக்கம், வேண்டாம் கஞ்சா, வேண்டாம் புகையிலை, வேண்டாம் சிகரெட்டு. புகையிலை பயன்படுத்த, சிகரெட்டை பயன்படுத்த, கஞ்சாவை பயன்படுத்த என்று தோன்றும் அவமானம், கேவலம், ஈனம் உங்களுடைய கண்ணியம் பாதிக்கும், உங்களுடைய மரியாதை பாதிக்கும், உங்களுடைய பெருமை பாதிக்கும், உங்களுடைய உடல்நலம் பாதிக்கும், உங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கும். கடைசியில சீப்பட்டு நாரி பேர் இல்லாமல் தெருவில் நிற்பீர்கள். வேண்டாம் மது பழக்கம். மது அருந்தி உடல்நலை கெட்டு நீங்கள் இறக்கும் நிலையில் உங்களுடைய அந்த சவத்தை வைத்து உங்களுடைய துணைவியார் கதறக்கூடிய காட்சியை பார்த்திருக்கிறீர்களா? ஐயோ, இந்த பாவி பரப்பான சொன்னேனே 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 சொன்னேனே, ஐயோ விட்டுட்டு போயிட்டாரே, அப்பாட போயிட்டாரே, என் பிள்ளைய வச்சுட்டு நான் எப்படி கஷ்டப்பட போறேன்னு தெரியலையே. பாவி பரப்பான சொன்னேனே, குடிக்காத குடிக்காத குடிக்காதன்னு சொன்னேனே, ஐயோ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே என்று உங்களது இல்லத்தரசிகள் கத்துவது உங்களது செவிகளில் விழ வேண்டும். வேண்டாம் மது பழக்கம், வேண்டாம் போதை பழக்கம். மது அருந்தி போதை பழக்கத்திற்கு ஆட்பட்டு உங்களது குழந்தைகள் அந்த பைக்ல போகையில, கார்ல போகையில அடிபட்டு செத்து கிடக்கையில, அடிபட்டு காலு முறிஞ்சு கிடக்கையில, அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கையில, இந்த பாவி பரப்பான சொன்னேனே சொன்னேனே சொன்னேனே, கெட்ட கெட்ட பயலோட சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு இப்படி காலு போய் கிடக்கிறானே, கை போய் கிடக்கிறானே, ஐயோ என் புள்ள போக போக புள்ளைய கஷ்டமா இருக்கு என்று உங்களது அம்மாக்கள் கத்துவது உங்களது செவிகளில் விழ வேண்டும் என்பதற்காக விழிப்புணர்வு பேரணி வந்து கொண்டிருக்கிறது. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இந்த மாணவ செல்வங்க, அதுவும் மகளிர், எதிர்காலத்தில் இந்த தேசத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரங்கள் உங்களுக்காக விழிப்புணர்வு பேரணியில இங்க வந்திருக்காங்க. வேண்டாம் மது பழக்கம், வேண்டாம் போதை பழக்கம், அது ஈனம், அவமானம், கேவலம், நம்மை கெடுத்துவிடும், நம் குடும்பத்தை நிர்கதியாக்கிவிடும், நமது பொருளாதார வளத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். நாம் அந்த போதையின் உச்சகட்டத்திற்கு ஆட்படும் பொழுது உள்ளுறுப்புகள் பாதித்து ஏதோ காசு பணம் வச்சு ஆஸ்பத்திரியில காப்பாற்றக்கூடிய நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு மரணம் நிச்சயம்.
விடுகிறது. பான்பராக்கு புகையிலை கஞ்சா நிறைந்து இருக்கிறது. அதை தடுப்பதனால் நோயில்ல வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்திடுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்.
அரசும் இவ்வாறான விழிப்புணர்வு பேரணியை நடைபெ நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. வேண்டாம் மது பழக்கம், வேண்டாம் போதை பழக்கம். இந்த மாணவ செல்வங்கள் போதை பழக்கத்திற்கு ஆட்படுவது, கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவ செல்வங்களும் குறிப்பாக.
நீங்க பாக்குறோம்னாக்க ஐம்பது வயதுக்கு அப்புறம் குறைஞ்சது நோயினுடைய தாக்கம் காட்டப்படும். இந்த மூளைவாதம் சொல்றாங்க, ஸ்ட்ரோக், அந்த மாதிரி நோய்கள்லாம் தீவிரமா அட்டாக் பண்ணுது. இது மாதிரி கேன்சர், இது மாதிரி நிறைய நோய் நோய் சொல்றாங்க. இப்ப போதை பழக்கம் தண்ணி அடிக்கிறது மட்டும் கிடையாது, பலவிதமான பலவிதமான நோய் பொருள்ல போதைப் பொருளை பயன்படுத்துறதுனால வர்றதுதான். இதை நம்ம அறந்தாங்கி பகுதியில கடந்த முப்பது வருஷமா அரசு துறை சார்பாக, அரசு அதிகாரிகள் சார்பாக, உயர் அதிகாரிகள் சார்பாக சம்பந்தமான விழிப்புணர்வு ஏதோ சரி கிடைக்குதா, நீங்க ஒரு நூறு நூத்தம்பது ரூபாய் அடிச்சா முடிஞ்சு போச்சு அப்படிலாம் இருக்கு இல்லையா? அப்ப நம்ம தான் உணரணும், சொல்லணும். வீட்டுல பிள்ளைகளுக்காக, இனி வர்ற பிள்ளைகளாக நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டி சொல்லணும். குறைஞ்சது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிள்ளைங்க சொல்லணும். சொல்ல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரே ஒரு வாரம் என் பையனை குடிக்கல குடிக்காதன்னு சொல்லிட்டு சொன்னேன். அதை.